தமிழாக்கம் போட்டுருக்கு பாருங்க. நரகத்துல என்னென்னலாம் கிடைக்கும் தனியாக அட்டவணையே போட்டிருக்கு. பொருள் அட்டவணைன்னு எடுத்தீங்கன்னா, கொள்கைங்கிற தலைப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுல இறுதி நாளை நம்புதல்ங்கிற தலைப்புல பாத்தீங்கன்னா, அதுக்கு உள்ள போய் சொர்க்க நரகத்துல என்னென்னலாம் அல்லாஹ் சித்தப்படுத்திருக்கான்னு நம்பர் போட்டிருக்கு. அதை குறிச்சு எடுத்தெடுத்து திருப்பி திருப்பி படிங்க. என்னென்ன வேதனை எல்லாமா இப்படியா இருக்குது, இவ்வளவு பெரிய கஷ்டமா? இதை விளங்குனா அடுத்த செகண்ட் பள்ளிவாசல் நிரம்பி வழியும். இந்த நம்பிக்கை சொர்க்கம் கிடைக்காட்டாலும் பரவாயில்லைங்க, நரகம் போக கூடாதுன்னு ஒருத்தர் நினைக்கிறோம். அவ்வளவு பெரிய கொடூரம் நமக்கு முன்னால் நிற்கிறது. இதை நம்புன காரணத்தினால்தான் அந்த அம்மா ஃபிரௌனுடைய மனைவி அவ்வளவே தாங்கிக்கிட்டாங்க. அந்த வித்தைக்காரர்கள் கை போனாலும் கால் போனாலும் பரவாயில்லைன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துக்கு வேலை கை போகும், கொஞ்ச நேரத்துக்கு ரத்தம் வடிக்கும், செத்து போயிடும், முடிஞ்சு போச்சு கதை. அங்க தாங்க இயலுமா? அதற்கு பயந்து நடக்கக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான் உருவாக்கணும் என்றுதான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். ஆட்சியை பிடிப்பதற்கு நபிமார்கள் அனுப்பப்படவில்லை. அரசியல் அதிகாரம் செலுத்துவதற்கு நபிமார்கள் அனுப்பப்படவில்லை. பதவிகளை பெறுவதற்கு நபிமார்கள் அனுப்பப்படவில்லை. நபிமார்கள் அனுப்பப்பட்ட ஒரே நோக்கம், அந்த பதவியை நீங்கள் பெற வேண்டும், அங்க போய் வெந்து சாம்பலாயிடக்கூடாது. அதுக்கு தான் அவளையும் தாங்கிக்கிட்டாங்க. நம்ம மக்கள் போயிடக்கூடாது, நம்ம மக்கள் நரகத்துக்கு போயிடக்கூடாது. அதுக்குத்தான் நாங்களும் 25 வருஷமா கத்திக்கிட்டு இருக்கோம். என்ன உங்கள்ட்ட கத்துறோம், என்ன நன்மை கத்துறோம்? எதுக்காக வேண்டி நரகத்துல போய் கிடக்கு, நரகத்துல போய் தர்காவுக்கு போகாதேன்னு சொல்றோம். ஏன்? மத்த தப்பு செஞ்சா கொஞ்ச நாளைக்கு போட்டு நரகத்துக்கு பிந்தி அனுப்பிடுவான். ஒரு 10 வருஷமோ 100 வருஷமோ 1000 வருஷமோ போட்டுவிட்டு போடா சொர்க்கத்துக்குன்னு அனுப்பிடுவான். கபூர்ல போய் கும்பிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை, நரகம்தான். உங்க மேல உள்ள அன்புல இதை வந்து சொல்றோம், எதிரின்னு நினைச்சு சொல்லல. எதுக்கு சொல்றோம்? போயிடக்கூடாது, பர்மனண்டா போட்டக்கூடாது அல்ல. நரகத்துல போட்டா கூட பிந்தியாவது கடைசியிலே சொர்க்கத்துக்கு வந்துடணும். யாருக்கு சொர்க்கம் அறவே கிடையாது. அல்லாவுக்கு இணை கற்பித்தால், கபரை வணங்கினால், கல்லை வணங்கினால், மண்ணை வணங்கினால், மரத்தை வணங்கினால், சூரியனை வணங்கினால், சந்திரனை வணங்கினால், மனுஷனை வணங்கினால், செத்தவனை வணங்கினால், உயிரோடு உள்ளவனை வணங்கினால், யாரை வணங்கினாலும் சரி, கணவனை வணங்கினால், தாயை வணங்கினால், தந்தையை வணங்கினால், வாத்தியாரை வணங்கினால், அல்லாஹுவை தவிர எதை வணங்கினாலும் அவர்களுடைய பனிஷ்மெண்ட் என்னன்னா நிரந்தரமான நரகம். அதுக்கு தான் அந்த கபருக்கு போவாதீங்கம்மா, தர்காவுக்கு போவாதீங்கம்மா, அல்லாட்ட கேளுங்கம்மா. எதுக்கு சொல்றோம்? நாங்க நிரந்தரமா அள்ளி போட்டுருவோம். அல்லாஹ் வேற வேற தப்பையாவது கடைசியா மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மூத்தாறு நேரத்தில் அல்லாஹ் ஒரு அவகாசம் கொடுத்து மன்னிப்பு கேட்டு எல்லாம் ஏத்துக்கிட்டான்னா நேரடியாக கூட சொர்க்கத்துக்கு போயிடலாம். இது பயங்கரமான பாரதூரமான குற்றம், அதை செய்யாதீங்கன்னு சொல்றோம். விளங்குதா? அதே மாதிரி பிதாத்துகள் மார்க்க வரதட்சணை வாங்குறீங்க, பெண்களுடைய தேங்கி கிடக்குறாங்க. 25 வயசு குமரிகள், 30 வயசு குமர்கள், 40 வயசு குமர்களும் இந்த சமுதாயத்தில் உண்டு. 40 வயசாகி அவங்க வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கிறாங்களே, அவங்களும் குமர்களா இருக்கிறாங்க. எத்தனை குடும்பங்கள் வசதி உள்ளவர்கள் கரையை தெரிறீங்க, எத்தனை ஏழை குமர்கள் தப்பான வழிக்கெல்லாம் போறாங்களே, மனநோய்க்கு ஆளாகி பைத்தியம் முடிச்சு அலைகிறாங்களே, சிந்திச்சு பாத்தீங்களா? குடும்பத்தோட தற்கொலை, கூண்டாட தற்கொலை செஞ்சுக்கிறாங்களே, கரு உருவாகும் பொழுதே பொம்பளை பிள்ளைய சமாதி ஆக்குறாங்களே, இந்த பாவத்துக்கெல்லாம் என்ன காரணம் செஞ்சு பாத்தீங்களா? இதுக்கும் கேட்பான்ல, இல்ல மறுமொழி கேட்க மாட்டானா? பொய்தல் மௌஊதத்து சுயிலத் பிஐயிரம்பின் குத்திலத். உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தைகளும் அல்லாஹ் விசாரிப்பான், என்ன பாவம் செஞ்சது என்று இந்த குழந்தையை கொன்றாய் அல்லாஹ் கேட்பான். ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்த அந்த நிலைமை, உயிரோடு குழந்தைகளை கொல்ற நிலைமை வரதட்சணையினால இங்க வந்து கொண்டிருக்கிறது, இந்த சமுதாயத்தில் வந்திருக்கிறது. இதிலிருந்து விடுபடணும், இறை வணக்கத்தில் ஈடுபடணும். தீமையான எவனுக்கும் எந்த தப்பும் செய்தவனாக மறுமையில் போய் நிற்கக்கூடாது. யாருக்கும் மோசடி செய்தவனாக, அநியாயம் செய்தவனாக, கொடுமை இழைத்தவனாக, எவருடைய பொருளையும் பறித்துக் கொண்டவனாக நிற்கக்கூடாது. முஸ்லீம்னு சொல்லி சீட்டாடுறான், சூதாடுறான், தண்ணி அடிக்கிறான். முஸ்லீம் மதுபானத்தை விற்று சம்பாதிக்கிறாங்கிறான், சினிமா கூட்டம் நடத்தி கூட நான் சம்பாதிப்பேங்கிறான். முஸ்லீம்ங்க சில பதவிகள் அதிகாரங்கள் கிடைச்சவுடனே கட்ட பஞ்சாயத்து பண்ணி சம்பாதிக்கிறதுக்கும் தயாருங்கிறான் முஸ்லீம்ங்கிறான். எம்எல்ஏன்னு முஸ்லீம் போற அவனும் சம்பாதிக்கத்தான் செய்யறான். ஒரு முஸ்லீம் இப்படித்தான் இருப்பான் என்பதற்கு வழிகாட்டியாக ஒரு முஸ்லீம் எம்எல்ஏ பார்க்க முடியவில்லை, ஒரு முஸ்லீம் மந்திரியை பார்க்க முடியவில்லை. எல்லா மந்திரி எப்படி லஞ்சம் வாங்குறானோ அப்படித்தான் அவனும் இருக்கிறான். இந்த Islam வளர்ந்தது எதுல தெரியுமா? மறுமையை நம்பிய மக்கள் இந்த உலகத்துல வியாபாரிகளா வந்தாங்க. சஹாபாக்கள், சஹாபாக்களுக்கு அடுத்த தலைமுறையினர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்க, தமிழகத்துக்கு வந்தாங்க. அவங்களுடைய ஒழுக்கம், அவங்களுடைய நேர்மை, அப்பழுக்கு இல்லாத 100% சுத்தமான வியாபாரம், பண்பாடு, சகோதரத்துவம், அந்த அற்புதமான இறை வணக்கம், இதையெல்லாம் பிற மக்கள் நம்ம அப்பம்பாட்டங்காரன் பார்த்தான். என்னமா இருக்கும், என்ன அழகான ஒழுக்கமான வாழ்க்கை. அதில் ஈர்க்கப்பட்டுத்தான் அவர்கள் இஸ்லாமியர்களாக மாறினார்கள். உங்க அப்பன் பாட்டன். அதனால நம்மளும் இஸ்லாமியர்களா இருக்கிறோம். நம்மளை பார்த்து எவனாவது Islam த்துக்கு வருவானா? இப்ப நம்மளை பார்க்கிற எவனாச்சும் Islam த்தை படிச்சு வந்துகிட்டு இருக்கான். Quran ஐ படித்து Islam த்துக்கு வர்ற மக்கள் இருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றை படித்து விட்டு இவங்க தருதல, இவங்க சரியில்லை, Islam சரிதான் வழங்குறவங்க அரிதா இருக்கிறாங்க. நம்மளை வந்து பார்த்தா Islam த்துக்கு வருவானா? ஒரு சகோதரர் கேட்டார், Islam நல்ல மார்க்கமா தான் இருக்குதுங்க, நானும் வரலான்னு கூட நினைச்சேன். எனக்கு 4 பொம்பளை புள்ள இருக்குது, எங்க மார்க்கத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா 20,000 ரூபாய் போதும் நாளுக்கும் சேர்த்து, உங்க மார்க்கத்துல வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா 20 லட்சத்துக்கு நான் எங்க போறதுன்றாரு. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு விளங்குதா உங்களுக்கு? நீங்க செய்யற கொடுமை என்னன்னு உங்களுக்கே விளங்குதா? இதுக்கெல்லாம் விசாரணை இல்லைன்னு நினைக்கிறீங்க, இதுக்கெல்லாம் அல்லாஹ் கேட்க மாட்டான்னு நினைக்கிறீங்க. என்னமோ தஸ்பீ ஒன்னா சொர்க்கத்துக்கு போயிடலாம், தொழுதா சொர்க்கத்துக்கு போயிடலாம், பேரை வச்சுக்கிட்டா சொர்க்கத்துக்கு போயிடலாம், பாத்தியா நடக்காது. அல்ல என்ன ஏமாளியா? ரப்புல் ஆலமீன் ஏமாளியாங்கிறேன். அம்புட்டு பேரும் வந்து ரெண்டு குற்றம் சுமத்துவான். யா அல்லாஹ், இந்த பாவி என்ன இந்த கொடுமைப்படுத்தினா, இந்த பொம்பளை தான் எனக்கு வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினான்னு சொல்லி மருமகள் மாமியார் மீது வழக்கு தொடுக்கிற நாள் இருக்கிறது. யாரும் உதவ மாட்டாங்க. எவ்வளா எம்போ மாலுன் வலா பனூன், காசும் உதவாது, பிள்ளைகளும் உதவ மாட்டார்கள். நீங்க நினைப்பீங்க உம்மாவுக்கு எதிரி மகன் தான் மறுமையில, தெரிஞ்சுக்கிறீங்க. அம்மா மாதிரி தான் வாங்க சொல்றீங்க மகனை. வரதட்சணை வாங்குறதுக்கு என்னடா காரணம்னு கேட்டா உம்மா தான் சொல்றாங்க அப்படிங்கிறான். ஒரு ஆம்பளை சொல்றான், அம்மா சொல்றாங்க, அம்மா சொன்னா வாங்குவாராம். இங்க வேண்டாம் அம்மா மேல பழி போடுவேன். மறுமையில என்ன நடக்கும் தெரியுமா? அல்லா கேட்பான், அட பாவி என்ன வாங்கின? இந்த அம்மா எவ்வளவு சொன்ன? டபுள் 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 இருக்குமா? 2 மடங்கு காத்துக்கிட்டு யாபத்துல வச்சுக்கிறேன். இந்த மாதிரி தீமைகள்ல இருந்து நம்ம விடுபடணும். மறுமையை நம்பி அல்லாஹ்வுடைய அனைத்து கட்டளைகளையும் வாழ்க்கையில கடைப்பிடிங்க. இதெல்லாம் ஒரு மணி நேரத்து டாபிக் கிடையாது. நாங்க அடுத்தடுத்து ப்ரோக்ராம் போய்கிட்டு இருக்க வேண்டி இருக்கிறது. மாநாடு இருக்கிறது இன்ஷா அல்லாஹ் நெல்லிக்குப்பத்திலே அடுத்த மாசம் 30ஆம் தேதி பிரம்மாண்டமான மாநாடு இன்ஷா அல்லாஹ். மறுமையை முன்னிறுத்தி முழு அளவிலான உரைகள் உங்களுக்கு அங்கு விரிவாக தரப்பட இருக்கிறது. இப்ப இந்த அளவுக்கு போதும். மறுமையை நம்புகிற மக்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த துன்பங்களையும் அவன் தரக்கூடிய அந்த இன்பங்களை எண்ணி பாருங்க. இந்த அற்பமானதுக்கு ஆசைப்படுறமே, அங்க என்னென்னலாம் கிடைக்கும். ஆறு ஓடும், அரண்மனை இருக்கும், பங்களா இருக்கும், ஊழியர் இருப்பாங்க, பட்டு என்ன பகட்டு என்ன, அது என்ன இது என்ன, வர்ணிக்க இயலாது. எந்த கண்களும் அதை பார்த்ததில்லை, எந்த காதுகளும் செவியுற்றதில்லை. அப்படியான இன்பங்கள் ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் அப்படி அவங்க நினைத்து பார்க்காத இன்பங்கள். பெரிய இன்பத்திற்காக வேண்டி இந்த உலகத்துல சின்ன சின்ன சுகங்களை நம்ம தியாகம் செஞ்சா வெற்றி பெறலாம். இல்லைன்னா இன்பத்தையும் இழந்து தாங்க முடியாத துன்பத்தை சந்திக்கணும். அல்லாஹ் அந்த மாதிரியான நிலைமை ஏற்படாம நம்ம அனைவரையும் காத்து மறுமைக்காக நம்மை அர்ப்பணித்துக் கொண்ட மக்களாக, ஐங்கால தொழுகையை நிறைவேற்றுகிற மக்களாக, நோன்பை கடைபிடிக்கிற மக்களாக, ஜக்காத்தை கொடுக்கிற மக்களாக, கடமையாகிவிட்டால் ஹஜ்ஜை நிறைவேற்றுகிற மக்களாக, பிறருக்கு எல்லா வகையிலும் கேடு செய்யாத நன்மக்களாக உங்களையும் எங்களையும் நல்லா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சகோதரர் மறுமையினுடைய.